Hi friends, welcome to my channel mom amma Diy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு pumpkin wire basket தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க.
இது வரைக்கும் mom amma Diy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம்.
இந்த பேஸ்கெட்டுக்கு நான் வந்து ஒரு ரோல் எடுத்துருக்கிறேன். இது வந்து கிளாஸ் ஒயர் தான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயர். இதுக்கு வந்து அஞ்சே கால் அடியில் பன்னெண்டு ஒயர் எடுத்துருக்கிறேன். நம்ம வெட்டி வச்சிருக்கிற துண்டு ஒயரை இதே மாதிரி மடித்து வச்சு ரன்னிங் ஒயரை ஒரு இன்ச் அளவு கம்மியாக அளந்துக்கிடுங்க. நம்ம எப்போதும் கூடைக்கெல்லாம் அடி போடுற மாதிரி தான் போடணும். இந்த ஒயர்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிளாஸ் ஒயர். இது வந்து பாதி வெள்ளையில் இருக்கும், பாதி பிங்கில் இருக்கும். இந்த மாதிரி ஒயர்ஸ் வந்து நிறையா கலர்ஸ் கிடைக்கும். அதில் வந்து பாதி வெள்ளையிலே இருக்கும், பாதி க்ரீன், ப்ளூ, ஆரஞ்சு இப்படி இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு நார்மல் not போட்டிருக்கேன். இதில் மேலேயும் அடிபாகத்துலேயும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க ஒவ்வொரு ஒயரையும். இப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு ஒயரை மடிச்சுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இடது பக்கம் விட்ட ரன்னிங் ஒயரை முடி போட்டு வச்சுக்கிடுங்க அடையாளத்துக்காக. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒயரையே சரிசமமாக மடிச்சுக்கிடணும். இப்படியே ஒவ்வொரு ஒயரையும் சரிசமமாக மடித்து நம்ம போடணும். ஒவ்வொரு ஒயரையுமே நம்ம செக் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து நம்ம முடிச்சு போடணும். இதையும் பார்த்துக்கிடலாம். இதுவும் கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி பன்னெண்டு ஒயரையும் சேர்க்கணும். நான் பன்னெண்டு ஒயரையும் சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இடது பக்கம் அளந்து நம்ம வலது பக்கம் உள்ள ரன்னிங் ஒயரையும் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணி முடிச்சு போட்டு வச்சுக்கிடலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது லைன் போடலாம். இப்போ இதுலேயும் நம்ம முடிச்சு போட்டுக்கிடணும். நான் ஒரே கலரில் போடுறேன். இதை கூட பின்னுறதுக்கு ஒரு ரோல் ஆகும். இப்படியே தான் ஒவ்வொரு லைனும் போடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு லைனையும் நான் சேர்த்துட்டு காட்டுறேன். பன்னெண்டு லைன் சேர்த்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயரை எடுத்து நம்ம எந்த முடிச்சிலனாலும் ஆரம்பித்து நம்ம சுற்றிலும் அந்த ஒயரை வச்சு கார்னர் திருப்பி நம்ம ஒரு அஞ்சு லைன் பின்ன போகிறோம். இடது பக்கம் ஒரு நாலு இன்ச் அளவு விட்டுக்கிடலாம். இந்த ஒயரை வச்சு நான் கார்னர் திருப்புறேன். அடுத்து வரும்போது நம்ம இடது பக்கம் இப்போ விட்டுருக்கிற ரன்னிங் ஒயரை நம்ம சொருகிடலாம். இது ஒவ்வொரு லைனும் நான் ஏணிப்படி நாட் போட்டு தான் நான் பின்ன போகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒயராக எடுத்து முடிச்சு போட்டுக்கிடலாம். இந்த கூடை பின்னுறதுக்கு ஒரு ரோல் ஒயர் கொஞ்சமாக கருப்பு டியூப் எடுத்துருக்கிறேன். அதுக்கடுத்து இந்த ஒயரில் நம்ம முடிச்சு போடலாம். இதில் வந்து நான் கார்னர் திருப்புறேன். பக்கத்தில் இருக்கிற ஒயரை வச்சு நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கிடலாம். இப்போ முக்கோணமாக வரும். இதுதான் ஃபஸ்ட்டு கார்னர் மூளை திருப்புறது. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம பின்னணும். இப்படி ஒவ்வொரு கார்னராக திருப்பி நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ஒயருக்கு நம்ம வந்துட்டோம். நாலு கார்னரும் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நம்ம இதில் வந்து ஏணிப்படி நாட் போட்டுக்கிடலாம். இல்லை ஏணிப்படி நாட் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக விட்ட ஒயரை நம்ம உள்ளே சொருகிடலாம். இது நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ஒயர். இது வந்து நம்ம எந்த அளவு நம்ம நாலு இன்ச்சு விட்டுருக்கோம் அது எல்லாத்தையுமே ஒரு நாலு முடிச்சு அஞ்சு முடிச்சுக்கிட்ட நம்ம சொருகிடலாம். இப்போ சொருகியாச்சு. ரன்னிங் ஒயர் வந்து உள்ளே இருந்தால் வரும். இதை வச்சு நம்ம அஞ்சு லைன் போட போகிறோம். ஒவ்வொரு லைனும் ஏணிப்படி நாட் போட்டு தான் நம்ம பின்னுறோம்.
இப்போ அடுத்த லைன் இந்த மாதிரி மேலே இருக்கும். நம்ம அடுத்த லைனில் ஏணிப்படி நாட் போடும்போது இந்த முடிச்சில் தான் போடணும். இதே மாதிரி சுற்றிலும் நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு அஞ்சு லைன் நான் பின்ன போகிறேன். அடுத்த லைன் இந்த முடிச்சில் போடணும். இப்போ வந்து நான் அஞ்சு லைன் போட்டுட்டேன். அஞ்சு லைன் போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பிளாக் கலர் டேப் எடுத்துக்கிடுங்க. இதில் வந்து அரை இன்ச் அளவு கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு இதில் ஒரு லைனுக்கு பதினாறு வெட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு லைன் போட போகிறோம். அதனால் முப்பத்தி ரெண்டு டேப் நான் சொருகிறேன். இந்த மாதிரி ரன்னிங் ஒயரில் சொருகி வச்சுக்கிடுங்க. இந்த அளவில் நம்ம ரெண்டு லைன் போட போகிறோம். இது இந்த மாதிரி சொருகி வச்சுக்கிடலாம். இதுலேயும் ஒரு நாலு இன்ச் அளவு சொருகிறதுக்கு விட்டுட்டு ஃபஸ்ட்டு மூணுலேருந்து நம்ம பின்னலாம். இது மூணு மூணாக பிரித்து தான் டேப் வரும். மூணு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டேப் வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் மூணு நாட் ஓரத்துலேருந்து பின்னுறேன். அதே மாதிரி சொருகிறதுக்கு ஒரு நாலு இன்ச் அளவு விட்டுக்கிடுங்க. டேப்பு கூட ஒரு ரோல் ஆகாது, கொஞ்சமாக இருந்தாலே போதும். ரெண்டு, அதுக்கடுத்து மூணாவது, அதுக்கடுத்து ஒரு டேப் வச்சுக்கலாம். டேப் வச்சு அதுக்கடுத்து ஒரு மூணு முடிச்சு போடணும். ஒரு ஒயர் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பின்னணும். அடுத்தடுத்து இருக்கிற ஒயரை நீங்கள் பார்த்து எடுத்து பின்னுங்க. நம்ம பன்னெண்டு பன்னெண்டு போட்டுக்கிறதுனால நம்ம மூணு மூணாக நம்ம பிரித்து போடணும். இப்போ மூணு முடிச்சு நம்ம பின்னிட்டோம். அதுக்கடுத்து ஒரு டேபு கிட்ட வச்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம மூணு இப்படி மூணு மூணாக பிரித்து தான் சுற்றிலும் நம்ம ரெண்டு லைன் போடலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், அது பிளாக்காக மாறும், அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம். இந்த மாதிரி மூணு மூணாக பிரித்து நம்ம ஒவ்வொரு டியூப் வச்சு பின்னுறோம். இப்போ ரெண்டு லைன் நான் பின்னிட்டேன். ரெண்டு லைன் பின்னிட்டு நான் ரன்னிங் ஒயரை கட் பண்ணி சொருகியிருக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த டியூப் வந்து அகலம் கொஞ்சம் அதிகமாக ஒரு ரெண்டு லைன் பின்ன போகிறோம். அது எப்படிங்கிறத நான் காட்டுறேன். இந்த ரெண்டு டியூபை விட கொஞ்சம் அகலமாக ஒரு முக்கால் இன்ச்சு நீளத்தில் நம்ம இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு வெட்டியிருக்கோம். இதை விட கொஞ்சம் அதிகமாக ஒரு முக்கால் இன்ச்சு அளவு இந்த மாதிரி ஒரு முப்பத்தி ரெண்டு வெட்டிக்கிடுங்க. இதுலேயும் நம்ம இதே அளவில் ரெண்டு லைன் போட போகிறோம். இந்த அளவில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி அதையும் நான் ரன்னிங் ஒயரில் சொருகி ரெண்டு லைன் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம முதல்ல வெட்டின அளவு மேலே ரெண்டு லைன் போட்டிருக்கேன். மொத்தம் வந்து ஆறு லைன் போட்டிருக்கேன். இப்படி போடும்போது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கூட அழகாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம ரன்னிங் ஆறு லைன் போதும். டீப் வச்சு ஆறு லைன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம அடிபாகம் எப்படி அஞ்சு லைன் போட்டோமோ அதே மாதிரி மேலேயும் நான் அஞ்சு லைன் போடுறேன். இதில் வந்து டியூப் இல்லை, அதனால் பக்கத்தில் இருக்கிற ஒயரை கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வாங்க. ஒரு ஒயருக்கு ஒரு முடிச்சுக்கு இன்னொரு முடிச்சு இடையில ஒயர் தெரியாமல் போட்டுட்டு வாங்க. அதனால் கொஞ்சம் டைட்டாக போடணும். இந்த லைன் மட்டும் கொஞ்சம் டைட்டாக போட்டுட்டு அடுத்த லைன் நம்ம எப்பொழுதும் போல் பின்னலாம். இந்த மாதிரி ஒயர்ஸ், டியூப், பாசி இதெல்லாம் தேவைப்பட்டால் என்னோடய whatsapp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னோடய whatsapp நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் மூலமாக எப்படி அனுப்புறது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் பே பண்ணும்போது தான் நாங்கள் பார்சல் அனுப்ப முடியும். நிறைய சிஸ்டர்ஸ் வாங்கி கேட்டிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி ஒவ்வொரு லைனும் நான் போட்டுட்டு வரேன். அதே மாதிரி எணிப்படி நாட் போட்டு நான் பின்னுறேன். இதே மாதிரி அஞ்சு லைன் போடணும். நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அஞ்சு லைன் போட்டுட்டேன். அடிபாகம் எப்படி அஞ்சு லைன் போட்டோமோ அதே மாதிரியே அஞ்சு லைன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் மூணாவது நாட்டில் நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி சொருகியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கைப்பிடி எப்படி போடுறதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சமாக காட்டுறேன். இது நார்மல் not கைப்பிடி தான் போட போகிறோம். பதினோரு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி சமமாக வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி கைப்பிடி தனியாக கூட நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் கூட தரேன். இதில் கொஞ்சமாக பின்னி காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஒரு நார்மல் not போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கூடையை திருப்பி திருப்பி தான் இந்த கைப்பிடி போட முடியும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒயர் இதில் ஒரு முடிச்சு போட்டுக்கிடலாம். பதினோரு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தூரம் பின்னுற வர கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு இன்ட்டு மாதிரி இருக்கிற இடத்துல கிராஸாக நம்ம பின்னணும். அதுக்கடுத்து இன்னொரு பக்கம் இது திருப்பி திருப்பி போடணும். ஒரே பக்கமாக இந்த கைப்பிடியை போட முடியாது. உங்களுக்கு இந்த கைப்பிடி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படி உருட்டு கைப்பிடி, அப்படி இல்லைன்னா தென்னை மரத்து கைப்பிடி போட்டுக்கிடுங்க. இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி இருக்கிற இடத்துல தான் நம்ம நார்மல் not போடணும். அதுக்கடுத்து இந்த மாதிரி திருப்பிக்கிடுங்க. இதில் ஒரு முடிச்சு போட்டுக்கிடலாம். இது ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய கைப்பிடி. நான் ஒரு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணாலும் இந்த மாதிரியே ரெண்டு கைப்பிடி கூட நீங்கள் போட்டுக்கிடுங்க. அதுக்கடுத்து இந்த ரெண்டு இந்த கூடை வந்து நம்ம பூஜை கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படியே தான் ரெண்டு ரெண்டாக நம்ம கிராஸாக வர்றதெல்லாம் லாஸ்ட் வர நம்ம பின்னிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நாட் வரும். இப்போ இந்த அளவு பின்னிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நான் பின்னிட்டு காட்டுறேன். இப்படி கிராஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம பின்னணும். நீங்கள் இதே மாதிரியே ரெண்டு கைப்பிடி கூட நீங்கள் போட்டுக்கிடலாம். பிகினர்ஸ் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சமாக பார்த்துட்டு நீங்கள் கூட பின்ன ஆரம்பிக்காதீங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு நான் என்னென்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கேட்டுட்டு நீங்கள் பின்னுங்க. கொஞ்சமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி பின்னணும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் வீடியோ ஏற்கனவே நான் தெளிவாக தான் போடுறேன். இந்த மாதிரி கைப்பிடி போட்டு நீங்கள் சொருகிக்கிடலாம். சைடில் மேலேருந்து மூணு மூணு முடிச்சுக்கு கீழே நான் சொருகியிருக்கிறேன். அடிபாகம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ரோலில் கூட போட்டு பாருங்கள். Thanks.